அனைவருக்கும் வணக்கம். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் இந்த பொருட்களை வந்து நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பணம் வந்து சேர ஆரம்பிக்கும். உங்கள் கையில் பணம் தங்க ஆரம்பிக்கும். சுக்கிர கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். சுக்கிரனுடைய அருள் இருந்தாலே சுகபோக வாழ்வு நமக்கு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். என்னென்ன பொருட்கள் சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை என்று மகாலட்சுமி பூஜை, சுக்கிரனை நம்ம நினைத்து வழிபாடு செய்வது மற்றும் குலதெய்வ வழிபாடு, இந்த வழிபாடு எல்லாமே நமக்கு வந்து செல்வத்தை கொடுக்கக்கூடியது. இப்போ மகாலட்சுமி பூஜை எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். லக்ஷ்மி தாயார் படத்திற்கு முன்னாடி தீபத்தை ஏற்றி வைத்து 108 போற்றிகளை சொல்லி அல்லது கனகதார சோஸ்திரம் சொல்லியோ நம்ம வழிபாடு செஞ்சாலே போதும், அன்னையோட அருள் பரிபூர்ணமாக இருக்கும். 108 நாணயத்தை வைத்து நீங்கள் அர்ச்சனை பண்ணுறீங்க அப்படின்னா இன்னமும் சிறப்பாக இருக்கும். அதே போல் வந்து சுக்கிரனுடைய கடாட்சம் நம்ம கிடைப்பதற்காகவும், அதாவது சுக்கிரனுடைய அருள் கிடைப்பதற்காகவும் நம்ம வந்து இரவு 8 to 9, அதாவது வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை வந்து இரவு 8 to 9 வரும். அந்த நேரத்தில் சுக்கிர பகவானை வழிபாடு செய்யும்போதும் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். சுக்கிரனுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கும். நமக்கும் பணம் கையில் தங்கி கொண்டே இருக்கும். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, நீங்கள் மாலை 6 மணிக்கு மேலேயே நீங்கள் எப்பயும் போல் விளக்கேற்றி வச்சுருங்க. விளக்கேற்றி வைத்துட்டு லக்ஷ்மி தாயாரை வழிபாடு செய்துக்கோங்க. செய்துட்டு இரவு 8 to 9 அந்த சுக்கிர ஹோரையில் ஒரு வெள்ளை நிற துணி எடுத்துக்கோங்க. அதை வந்து சதுரமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வைத்துட்டு அதில் வந்து ஜவ்வாது பொடி தடவி விட்டுக்கோங்க. இப்போ ஜவ்வாது பொடி இல்லை அப்படின்னா நம்ம பெர்ஃப்யூம் நம்ம யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த பெர்ஃப்யூம் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். நல்ல வாசனை தான் சுக்கிரனுக்கு உகந்தது. எந்த அளவுக்கு நம்ம இல்லம் மணமாக இருக்கோ அந்த அளவுக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருக்கும். அதனால தான் சுக்கிரனுடைய அருள் வேணும் அப்படின்னு இல்லம் வந்து நல்ல ஒரு மணமாக இருக்கணும். நல்லா அந்த வைப்ரேஷன் சூப்பராக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் அந்த இடத்துல அதிகமாகும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இப்போ வந்து அந்த சதுரமான துணியில் பார்த்தீங்கன்னா, வெள்ளை துணியில் நம்ம வந்து பெர்ஃப்யூமோ அல்லது ஜவ்வாது பொடியோ தடவி விட்டுருங்க. தடவி விட்டுட்டு 6 மொச்சை பயிரை அதுக்குள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு கல்கண்டு அல்லது படிகாரம் அல்லது கல்லுப்பு 3ல் ஏதாவது ஒன்று இட்டா கூட போதும். ஏன்னா வெண்மை நீரை நம்ம பயன்படுத்தணும். இந்த மூன்றுமே இல்லைன்னா பச்சை அரிசி எடுத்துக்கோங்க. புழுங்கல் அரிசி எடுக்கக்கூடாது, பச்சை அரிசி எடுக்கணும். இப்போ வந்து 6 மொச்சைப்பயிறு, இந்த 4ல் ஏதாவது ஒன்று, வெண்மை நிறத்தில் ஏதாவது ஒன்று வேணும். கல்லுப்பு, படிகாரம், கல்கண்டு, பச்சரிசி, இந்த 4ல் ஏதாவது ஒன்று, சரிங்களா? ஏதாவது ஒன்று மட்டும் நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய் ஒன்று, கிராம்பு ஒன்று, பச்சை கற்பூர துண்டு ஒரு 2-3 துண்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பிரியாணிக்கு பயன்படுத்துவோம் பார்த்தீங்களா, பட்டை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பட்டை ஒரு துண்டு இதில் வச்சுருங்க. அடுத்து வசம்பு வைக்கணும். வசம்பு அல்லது இல்லாத பட்சத்தில் மட்டும் நீங்கள் வந்து ஜாதிக்காய் வைக்கலாம். இந்த இரண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் வைக்கலாம். வைத்து நீங்கள் முடிச்சு போல் கட்டிடுங்க. கெட்டிட்டு இதை பணம் வைக்கிற இடத்துல வச்சிங்க அப்படின்னா சுக்கிரனுடைய அருள் கிடைக்கும். அதற்கு மேலே மல்லிகைப்பூ மட்டும் இருந்தது அப்படின்னா வச்சுருங்க. அந்த முடிச்சு போல் கட்டிட்டு அந்த முடிச்சுக்கு மேலே, அந்த மூட்டைக்கு மேலே நீங்கள் வந்து மல்லிகைப்பூ வச்சுருங்க. வைத்துட்டு பணம் வைக்கிற இடத்துல வச்சிடணும். இதை வந்து 2 நாட்கள் கழித்து மல்லிகைப்பூ வந்து வாடி இருக்கும். அந்த மல்லிகைப்பூ மட்டும் எடுத்துருங்க. திரும்ப மல்லிகைப்பூ உங்கள் கையில் இருந்ததுன்னா திரும்பவும் அதில் வச்சுருங்க. இதே போல் வந்து நீங்கள் வந்து 2 வாரத்துக்கு ஒரு முறை அல்லது முடிந்தால் வார வாரம் இது வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் செய்துட்டே வாங்க. இப்போ வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் பண்ணுறீங்க அப்படின்னா வியாழக்கிழமை இது சாயங்காலம் நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இதை வந்து அப்படியே கால்படாத இடத்துல போட்டுருங்க. போட்டுட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை காலை 6 to 7 அல்லது மதியம் 1 to 2 அல்லது இரவு 8 to 9 இந்த நேரத்தில் வந்து நீங்கள் மறுபடியும் இதே போல் செய்து பீரோவில் வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்துட்டே வாங்க. ஒரு 6 வெள்ளிக்கிழமை இது 6 முறை செய்து பாருங்கள். 6வது முறை செய்யும்போது உங்களுக்கு வந்து சுக்கிரனோட அருள் கிடைப்பதை உங்களால் உணர்ந்திருக்க முடியும். நல்லா பண வசியம், பணம் கையில் தங்குறது, நல்லா ரொட்டேஷன் உங்களுக்கு தெரியும். அடுத்து ரொம்ப முக்கியமானது குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். ஏன்னா எந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட ஆதிக்கம் இருக்கோ அந்த இடத்துல சண்டை வராது. கணவன் மனைவியும் ஒற்றுமையாக இருப்பாங்க. அந்யோன்யமான தம்பதி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் சுக்கிரன் ஆதிக்கம் அவங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னா அவங்க அந்யோன்யமாக இருப்பாங்க. அந்த தம்பதிகள் தான் சுக்கிரன் ஆதிக்கம் கொண்ட தம்பதியர்கள். அவர்கள் மாதிரி இருக்கணும் அப்படின்னா சுக்கிரன் ஆதிக்கத்தை வந்து அதிகப்படுத்தணும். நம்ம சுக்கிரனோட ஆதிக்கம் இருந்தது அப்படின்னா சுகபோக வாழ்வு, சொகுசான வாழ்வு, சந்தோஷமான வாழ்வு, மகிழ்ச்சியான வாழ்வு, கையில் பணம் தங்குற வாழ்வு, இதுதான் சுக்கிரனுடைய ஆதிக்கம் கொண்ட வாழ்வு. சுக்கிரனுடைய பார்வை பட்டாலே, அவருடைய கடாட்சம் நமக்கு பட்டாலே நமக்கு வந்து கோடீஸ்வர யோகமும் கிடைக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சியும் இருக்கும், நமக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகும். நிறைய நகை, நிறைய பணம் வாங்குகிற யோகம் வந்து சுக்கிரன் தான் கொடுப்பார். அதிகமாக சுக்கிரன் கொடுப்பார். சுக்கிர திசை அதுக்காக சொல்லுவாங்க, சுக்கிர திசை அடித்தாலே கோடீஸ்வரங்கள் ஆயிடுவாங்க அப்படிங்கிறது சொல்கிறது வந்து அது ஒரு யோகமான திசை சொல்லுவாங்க இல்லையா. திடீர்னு பணக்கார ஆயிடுவாங்க ஒரு சில பேர். அவர்களெலாம் சொல்லுவாங்க, மற்றவர்கள் சொல்லுவாங்க அவனுக்கு சுக்கிர தசை அடிக்குது போல் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அது உண்மைதான். ஆனால் அதே இது ஜாதகத்தில் வந்து உச்சமாக இருந்தால் தான் அந்த பலன் கிடைக்கும். இதே இது நீச்சமாக இருந்துச்சுன்னா அந்த அளவுக்கு நம்ம நினைக்கிற அளவுக்குலாம் பலன் கிடைக்காது. ஏன்னா உச்சத்துக்கும் நீச்சத்துக்கும் ரொம்ப வித்தியாசம். நீச்சமாக இருந்தது அப்படின்னா சுக்கிர தசை வந்து நமக்கு அந்த அளவுக்கு பவராக இருக்காது. அதற்காக தான் நமக்கு இந்த மகாலட்சுமி வழிபாடு இதெல்லாம் நமக்கு கொஞ்சம் கை கொடுக்கும். சுக்கிரனோட அருள் வந்து இயற்கையாகவே இருக்கின்றது அப்படின்னா ஒரு சில அறிகுறிகள் வைத்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதே போல் அவர்கள் கட்டாயமாக சுக்கிரனுடைய வழிபாடு, மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யும்போது இன்னமும் அவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
சுக்கிரனுடைய அருள் நமக்கு இருக்கின்றது, சுக்கிரனுடைய ஆதிக்கம் நமக்கு நல்லா இருக்கின்றது அப்படிங்கிறது நமக்கு இருக்கின்றது தெரிந்தது அப்படின்னா நம்ம வந்து வழிபாடு செய்யும்போது இன்னமும் நமக்கு நல்லாயிருக்கும். அதில் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, சுக்கிரன் ஒருத்தவங்களுக்கு நல்லா இருக்கிறாங்க, அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருக்கிற கணவன் மனைவியை பார்த்தாலே தெரிஞ்சிடும். அந்த கணவன் மனைவி நல்லா அவங்களுடைய உறவு வந்து நல்லாயிருக்கும். அதாவது அவங்களுக்குள்ள சண்டை சச்சரவு வந்து அந்த அளவுக்கு இருக்காது. சண்டைகள் அதிகமாக இருந்தாலும் யாரும் யாரையும் விட்டு கொடுக்காம இருப்பாங்க. அடிக்கடி சண்டை போட்டாலும் அடுத்த நிமிஷமே சமாதானம் ஆகிக்கிடுவாங்க. அவங்களுக்கு வந்து சண்டை வந்து அந்த அளவுக்கு வந்து பிரிவு கொடுக்காது, பாதிக்காது. அவங்க சண்டையே ஒரு காதல் சண்டையாக தான் இருக்கும், ஒரு அன்பு சண்டையாக தான் இருக்குமே தவிர அந்த சண்டை வந்து பெரிய விஷயமா சண்டையாக வராது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து சுக்கிரன் ஆதிக்கம் நல்லா இருக்கின்றது. அதே போல் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, ரெண்டு பேருமே நல்லா ஒற்றுமையாக இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ளே இருக்கிற வாழ்க்கை நல்லா இருக்கின்றது, கணவன் மனைவி உள்ள வாழ்க்கை சூப்பராக இருக்கின்றது அப்படின்னாலும் சரி, அதாவது அந்யோன்யமான வாழ்க்கை சொல்லுவாங்க இல்லையா, அந்த லைஃப் அவங்களுக்கு நல்லா இருக்கின்றது அப்படின்னாலுமே அவங்களுக்கு வந்து சுக்கிரன் ஆதிக்கம் அதிகமாக இருக்கின்றது. அதே போல் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து விட்டு கொடுக்காம இருப்பாங்க. ஒருத்தர் இல்லாமல் இன்னொருத்தரால இருக்க முடியாது. அந்த அளவுக்கு கணவன் மனைவி உள்ள உறவு வாழ்க்கை அப்படி இருக்கும். அப்படி நல்லா இருக்கின்றாங்க கணவன் மனைவி வந்து அவங்கள பார்த்தாலே இன்னொருத்தவங்களுக்கு பொறாமைப்படும் அளவுக்கு அவங்க வாழ்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய லைஃப்பில் வந்து சுக்கிரன் நல்லா இருக்கிறாங்க அப்படிங்கிறது அர்த்தம். அதே போல் சுக்கிரன் ஆதிக்கம் அதிகமாக உள்ளவர்கள் பார்த்திங்கன்னா எப்போதுமே பார்த்திங்கன்னா ஆடம்பரத்தை தான் எதிர்பார்ப்பாங்க. ஆடம்பரமாக இருக்கணும் அப்படிங்கிறது எதிர்பார்த்தாலே சுக்கிரன் ஆதிக்கம் பெற்றவர்கள் தான். அதே போல் வந்து எங்கே போனாலும் ஜம்முன்னு கிளம்பி போகணும், கழுத்து நிறைய நகை, நல்ல பட்டு புடவை, அந்த மாதிரி ரொம்ப அழகாக அவங்கள வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் சுக்கிரன் ஆதிக்கம் உள்ளவர்கள். அதே போல் தான் ஆண்களும் அப்படி தான். எங்கே போனாலும் வெளியே வந்து ரொம்ப நீட்டாக போகணும், செயின் போட்டிருக்கணும், அந்த ப்ரேஸ்லெட் போட்டிருக்கணும், அந்த மாதிரி அழகுக்கு அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அவர்களுமே சுக்கிரன் ஆதிக்கம் பெற்றவர்கள் தான். அதே போல் சாப்பாட்டு பிரியர்களாக இருக்கிறாங்க அப்படின்னாலே சுக்கிரன் ஆதிக்கம் பெற்றவர்கள் தான். யாருக்கெல்லாம் சாப்பாடு சாப்பிட ரொம்ப பிடிக்கும், ரசித்து சாப்பிடுவீங்க, ஒரு சமையல் லைட்டாக டேஸ்ட்டாக இருந்தால் கூட அதை ரொம்ப ரசித்து சாப்பிட்ற கேரக்டராக இருக்கிறீங்க அப்படின்னா சுக்கிரன் ஆதிக்கம் அதிகமாக உங்களுக்கு இருக்குது. ஏன்னா சாப்பாடை வந்து விரும்பி சாப்பிடணும். நம்ம வந்து தினமும் அன்றாட எல்லாருமே 3 வேளை சாப்பிடத்தான் செய்கிறாங்க. ஆனால் விரும்பி லைக் பண்ணி சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா, ஆஹா என்ன டேஸ்ட்டு, என்ன அமிர்தமாக இருக்குது சாப்பாடு அப்படின்ட்டு அந்த சாப்பாடை ருசித்து ருசித்து சாப்பிட்றாங்க இல்லையா, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஆதிக்கம் கொண்டவர்கள் தான். ஏன்னா சாப்பாடை விரும்புபவர்கள், சாப்பாடை ரொம்ப லைக் பண்ணுறவங்க எல்லாருமே சுக்கிரன் ஆதிக்கம் பெற்றவர்கள் தான். அவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நல்லாயிருக்கும், அவங்களுடைய ஜாதகத்திலே நல்லாயிருக்கும், நல்லா உச்சமாக இருக்கும். இந்த உச்சமாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் எல்லாமே பிடிக்கும். இந்த ஆடம்பரம், சொகுசான வாழ்க்கை, இதைத்தான் அவங்க லைக் பண்ணுவாங்க. ஜம்முன்னு போகணும், காரில் போகணும், ஒரு இடத்துக்கு போனோம்னா நம்மளை எல்லாருமே பார்க்கணும், வியந்து பார்க்கணும் அப்படிங்கிற அந்த கேரக்டர் ஃபுல்லாக சுக்கிரனோட உச்சம் இருந்தால் தான் வரும். இதில் எதிலாவது உங்களுக்கு ஒன்றில் கூட உங்களுக்கு அந்த தாட்டெல்லாம் இருக்கின்றது அப்படின்னா உங்களுக்கெல்லாம் சுக்கிரன் நல்லா தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் சுக்கிரனுக்குள்ள வழிபாடு, மகாலட்சுமி தாயார் வழிபாடெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னா இன்னமும் உங்களுக்கு வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து உயரத்துக்கு போகலாம், நல்லா ரிச்சாக வாழலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.